107வது கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? 0.88 மீட்டர் கியூப் இரும்பை உருக்கி 7 மீட்டர் நீளம், 7 மீட்டர் நீளம், 2 சென்டிமீட்டர் விட்டம். ஓகேங்களா? 2 சென்டிமீட்டர் விட்டம், 7 சென்டிமீட்டர் நீளம். நீளங்கிறப்ப இந்த இடத்துல உயரம் நம்ம வச்சுக்கலாம். 7 சென்டிமீட்டர், 7 மீட்டர் நீளம் கொண்ட எத்தனை துண்டு கம்பிகள் செய்யலாம்? ஓகேங்களா? பாயிண்ட் இந்த மாதிரி 0.88 பார் இருக்குது. ஓகேங்களா? 0.88 மீட்டர் கியூப் பார் இருக்குது. இதை உருக்கி வந்து பார்த்தீங்கன்னா 2 சென்டிமீட்டர் விட்டமும் 2 சென்டிமீட்டர் விட்டமும் 7 மீட்டர் நீளமும் 7 மீட்டர் நீளமும் கொண்ட எத்தனை இரும்பு கம்பி செய்யலாம், எத்தனை இரும்பு கம்பி செய்யலாம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வழக்கம் போல எண்ணிக்கை ஈக்குவல் டு மொத்த கன அளவு டோட்டல் VOLUME டிவைடட் பை ஒரு பொருளின் கன அளவு, ஒரு பொருளின் கன அளவு, மொத்த கன அளவு டிவைடட் பை ஒரு பொருளின் கன அளவு. அப்போ இந்த இடத்துல மொத்த கன அளவு என்னங்க? 0.88 மீட்டர் கியூப். அப்போ ஒரு பொருளின் கன அளவு. இப்போ இது வந்து என்ன உருளை வடிவம் தானே, சிலிண்டர் ஷேப் தானே. இப்போ சிலிண்டரோடைய கன அளவு, சிலிண்டரோடைய கன அளவு ஃபார்ம் என்னங்க? Pi r square h, pi r square h. அதே மாதிரி கேன்சல் பண்ணுறப்ப நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. இங்கே மீட்டர் கியூப் இருக்குது, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 சென்டிமீட்டர் விட்டம்னு கொடுத்துருக்காங்க. எப்பயுமே விட்டம் கொடுக்குறப்ப உடனே வந்து அதை ஆரத்துக்கு மாற்றிங்க. விட்டத்தில் பாதி தான் ஆரம், டயாமீட்டரில் பாதி தான் ரேடியஸ். புரியுதுங்களா? விட்டத்தில் பாதி தான் ஆரம், டயாமீட்டரில் பாதி தான் ரேடியஸ். உடனே வந்து நீங்கள் ரேடியஸுக்கு சேஞ்ச் பண்ணிக்கணும். இங்கே சென்டிமீட்டரில் இருக்கிறனால எல்லாமே நீங்கள் சென்டிமீட்டருக்கு மாற்றணும். இப்போ 0.88 மீட்டர் கியூப்னா, 0.88 மீட்டர் கியூப்னா அதை சென்டிமீட்டருக்கு மாற்றுறீங்கன்னா நல்லா நான் வச்சுக்கோங்க. மீட்டரை விட சின்ன அளவு வந்து டெசிமீட்டர், டெசிமீட்டரோட சின்ன அளவு சென்டிமீட்டர், சென்டிமீட்டரோட சின்ன அளவு வந்து மில்லிமீட்டர், மில்லிமீட்டர். இப்போ பெரிய அளவுலேருந்து சின்ன அளவுக்கு போகிறீங்கன்னா 10ஆல் மல்டிப்ளை பண்ண ஒரு பரிமாணம்னா ஒன் டைமென்ஷன்னா. அதனால தான் 1 மீட்டர் வந்து 100 சென்டிமீட்டர்னு சொல்கிறோம், 1 சென்டிமீட்டர் வந்து 10 மில்லிமீட்டர் நம்ம சொல்கிறோம். இது இரு பரிமாணம்னா சதுர ஸ்கொயர் யூனிட்ஸ் வருதுன்னா 100ஆல் மல்டிப்ளை பண்ணணும், ஸ்கொயர் யூனிட்ஸ் வருதுன்னா 100ஆல் மல்டிப்ளை பண்ணணும். இதே கன அளவு முப்பரிமாணம், லென்த்து பிரெத்து ஹைட்டு 3 வருதுனால முப்பரிமாணம். முப்பரிமாணங்கிறப்ப பெரிய அளவுல சின்ன அளவுக்கு போகிறீங்கன்னா 1000ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ 0.88 மீட்டர்லேருந்து டெசிமீட்டருக்கு வரத்துக்கு ஒரு 1000, டெசிமீட்டர்லேருந்து சென்டிமீட்டருக்கு வரத்துக்கு ஒரு 1000. அப்போ 0.88 சென்டிமீட்டர் கியூப். பை வந்து 22/7, ரேடியஸ் வந்து 1 சென்டிமீட்டர்னால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹைட் வந்து 7 மீட்டருங்கிறப்ப 700 சென்டிமீட்டர் இன்ட்டு 700.
இப்போ இதை சால்வ் பண்ணிங்கன்னா 7ஆல் அடிச்சிங்கன்னா 100ன்னு வந்துடும். இப்போ 0.88 இன்ட்டு 1000ங்கிறப்ப 880 இன்ட்டு 1000 டிவைட் பை 22 இன்ட்டு 100. அப்போ இந்த இடத்துல 2 0 2 0 கேன்சல் ஆகிடும். 22ஆல் அடிக்கிறீங்கன்னா 400ங்களா? இப்போ 400. எத்தனை இரும்பு கம்பி செய்யலாம்? 400 இரும்பு கம்பி. புரியுதுங்களா? அடுத்து 108. ஒரு கனசதுரத்தின் மூலைவிட்டம் √12 சென்டிமீட்டர் எனில் அதன் கன அளவு. கனசதுரத்தோடைய மூலைவிட்டங்கிறப்ப கியூபோடைய டயகனல் ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா டயகனல் மூலைவிட்டம் வந்து பார்த்தீங்கன்னா A √3, A √3. அப்போ A √3, A √3யோட வேல்யூ 2 சொல்லலாம். அப்போ ஏவோட வேல்யூ பை √3ங்களா? √12 எப்படி எழுதலாம்? 4 இன்ட்டு 3ன்னு எழுதலாமா? அப்போ √3 √3 கேன்சல் ஆகிடுச்சுன்னா √4, √4 வேல்யூ என்னங்க? 2ங்களா? அப்போ பக்க அளவு ஏ 2 சென்டிமீட்டர். அப்போ கன அளவு என்னங்க? ஏ கியூப் தானே? கியூபோடைய VOLUME வந்து பார்த்தீங்கன்னா ஏ கியூப். அப்போ 2 கியூப் 8 சென்டிமீட்டர் கியூப். புரியுதுங்களா? அடுத்த கொஸ்டின். 14 மீட்டர் மற்றும் 2 மீட்டர் விட்டம் கொண்ட ஒரு வட்ட வடிவ கிணறு வெட்டப்படுகிறது. 14 மீட்டர் ஆழம். ஓகேங்களா? கிணறோட ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா ஆழங்கிறப்ப ஹைட்டு. ஓகேங்களா? ஹைட் வந்து 14 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. விட்டம் வந்து 2 மீட்டர். விட்டம் வந்து 2 மீட்டர். வெட்டி எடுக்கப்படும் மண்ணின் கன அளவு. இப்போ இதுல இருந்து வெட்டி ஃபுல்லாக எடுக்கிறாங்கன்னா இதோடைய கன அளவு கேட்குறாங்கன்னு அர்த்தம். இந்த மண்ணுடைய கன அளவு. அப்போ volume of cylinder வந்து பை ஆர் ஸ்கொயர் ஹெச்சுங்களா? பை ஆர் ஸ்கொயர் ஹெச். நல்லா வச்சுங்க. விட்டம்னு வந்துச்சுனாவே அதில் ஆரம் பாதி d/2. இப்போ 2/2 1 மீட்டர். இப்போ volume equal to 22/7 into 1 into 1 into height வந்து பார்த்திங்கன்னா 14 மீட்டர். இப்போ சால்வ் பண்ணிங்கன்னா 22 இன்ட்டு 2 44 மீட்டர் கியூப். புரியுதுங்களா? அடுத்த கொஷின்.
110. ஒரு உருளையின் உயரம் 40 சென்டிமீட்டர், அதன் சுற்றளவு 66 சென்டிமீட்டர் எனில் அதன் கன அளவு. உருளையின் உயரம் வந்து 40 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. சுற்றளவு 2 pi r வந்து பார்த்தீங்கன்னா 66 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. கன அளவு வந்து பார்த்தீங்கன்னா பை ஆர் ஸ்கொயர் ஹெச். அப்போ நமக்கு இதில் ஆர் கண்டுபிடிக்கணும். 2 into 22 by 7 into r equal to 66. அப்போ ஆர் ஈக்குவல் டு 2 into 22ங்களா? இப்போ இதை சால்வ் பண்ணிங்கன்னா ஆருடைய வேல்யூ 21 by 2. இப்போ இதில் கொண்டு வந்து அப்படியே அப்ளை பண்ணிங்கன்னா 22 by 7 into 21 by 2 into 21 by 2 into 40. இதில் அடிச்சிங்கன்னா 3ன்னு வருங்களா? இப்போ 22 into 3 into 21 into 10 இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 13,860. ஏ ஆப்ஷன். என்ன 15 சென்டிமீட்டர் விளிம்பு கொண்ட 15 சென்டிமீட்டர் விளிம்பு கொண்ட ஏ வந்து 15 சென்டிமீட்டர், பெருசுங்கிறனால கேபிட்டல் போட்டுக்கலாம். 15 சென்டிமீட்டர் விளிம்பு கொண்ட ஒரு கனசதுரத்தை 3 சென்டிமீட்டர், எத்தனை 3 சென்டிமீட்டர் கனசதுரங்களாக கிடைக்கும்? ஓகேங்களா? ஸ்மால் எத்தனை 3 சென்டிமீட்டராக கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம வழக்கம் போல் எண்ணிக்கை ஈக்குவல் டு மொத்த கன அளவு, மொத்த கன அளவு டிவைட் பை ஒரு பொருளின் கன அளவு. இப்போ கியூபுக்கு வந்து பக்க அளவு கொடுத்துட்டாங்கன்னா கன அளவு ஏ கியூப் தானே, பக்க அளவு ஏன்னா கன அளவு ஏ கியூப். இப்போ 15 கியூப் டிவைடட் பை 3 cube, 15 into 15 into 15 divide by 3 into 3 into 3. இப்போ இதை சால்வ் பண்ணிங்கன்னா 125. புரியுதுங்களா? அடுத்த கொஷின் 112 என்ன கொடுத்துருக்காங்க? 3 மீட்டர் ஆழம் மற்றும் 60 மீட்டர் அகலம் கொண்ட ஒரு ஆறு மணிக்கு 2.4 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடினால் நிமிடத்தில் எவ்வளவு தண்ணீர் கடலில் கலக்கும்? இந்த மாதிரி ஒரு கால்வாய் போகுது. ஓகேங்களா? அந்த கால்வாயோட ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க? 3 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஹைட் வந்து 3 மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. பிரெத் வந்து பார்த்தீங்கன்னா 60 மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. 6 மணிக்கு 2.4 கிலோமீட்டர் வேகம். ஓகேங்களா? லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 2.4 கிலோமீட்டர் வேகம். அப்போ 2.4 கிலோமீட்டர் பெர் ஹவர். வேகம் எப்பயுமே கிலோமீட்டர் பெர் ஹவரில் தான் சொல்லுவோம். அப்போ வேகம் வந்து பார்த்தீங்கன்னா 2.4 கிலோமீட்டர் பெர் ஹவர். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு அது வந்து எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுது? 2.4 கிலோமீட்டர். 2.4 கிலோமீட்டருக்கு ட்ராவல் பண்ணுது. அப்போ லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா 2.4 கிலோமீட்டர். ஒரு மணி நேரத்துக்கு 2.4 கிலோமீட்டர். இங்கே நம்ம கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு நிமிடத்தில், ஒரு நிமிடத்துக்குன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2.4 இன்ட்டு ஒரு கிலோமீட்டர்னா 1000 மீட்டருங்களா? அப்போ ஒரு மணி நேரம்னா 60 நிமிஷம். அப்போ 60 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 60 நிமிஷத்தில் அது எவ்வளோ தூரம் கிராஸ் பண்ணுது? 60 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2.4 இன்ட்டு 1000 மீட்டர். 2.4 என்ன 2400 மீட்டர். 2400 மீட்டர் ஒரு மணி நேரத்தில் 60 நிமிஷத்தில், 60 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2400 மீட்டர் கிராஸ் பண்ணுதுன்னா இப்போ ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ தூரம் கிராஸ் பண்ணுங்க? ஒரு நிமிஷத்தில் 40 மீட்டர். இப்போ 0 0 கேன்சல் ஆகிடும். அப்போ ஒரு நிமிஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு அது 40 மீட்டர் கிராஸ் பண்ணுது. ஒரு நிமிஷத்துக்கு 40 மீட்டர் கிராஸ் பண்ணுது. அப்போ அதோட லென்த் வந்து 40 மீட்டர். அப்போ அந்த கடலில் கலக்கிற நீரோடைய கன அளவு இதுதான் ஒரு நிமிஷத்துக்கு. ஓகேங்களா? லென்த்து வந்து 40 மீட்டர், பிரெத்து வந்து 60 மீட்டர், ஹைட் வந்து 3 மீட்டர். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு கடலில் கலக்கிறோடைய கன அளவு. அப்போ L into B into H. அப்போ 40 இன்ட்டு 60 இன்ட்டு 3 சால்வ் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருதுங்க? 7200 மீட்டர் கியூப். இப்போ ஒரு மணி நேரத்தில் 7200 மீட்டர் கிராஸ் பண்ணும். புரியுதுங்களா?